Hi friends, Mahanadi சீரியலின் நேரமும் மாற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது புதிய புதிய அப்டேட்டுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. செம்மையான விறுவிறுப்பான கதைக்களம் தான் தற்போது அமையப்பட்டிருக்கிறது. காவேரி கர்ப்பமாக இருக்கிறார். ஆனால் இந்த விஷயம் நவீனை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ஒரு பக்கம் வெண்ணிலா பிரச்சனை பிரஸ் மீடியா வரை சென்றுவிட்டது. ராகினி ஆடும் சகுனி ஆட்டம் பாவம் விஜய் காவேரி உறவு பெரும் பிரச்சனையில் ஏற்பட்டிருக்கிறது. விஜயுடன் ஏற்கனவே கல்யாணமாகிவிட்டதாக வெண்ணிலா சொல்ல, காவேரியுடன் நடந்த ஒரு போலி கல்யாணம் என மீடியா செய்தி வெளியாகி இருக்கிறது. இது காவேரிக்கு ரொம்பவே அதிர்ச்சியை கொடுக்கிறது. இதனால் விஜய் காவேரி திருமணம் பற்றி அக்கம் பக்கத்தினர் மிகவும் மோசமாக பேசுகின்றனர். இதனால் காவேரி மனமுடைந்து விடுகிறார், அழுது புலம்புகிறார். வெண்ணிலா முழுசா விஜய் வாழ்க்கையில் இருந்து கிளம்பிய பின் தான் கர்ப்பம் பற்றி சொல்வேன் என காவேரி உறுதியாக இருக்கிறார். ஒரு பக்கம் இப்படி இருக்கையில் மீடியா கோவில் காவேரியை சுற்றி வளைத்து ஏகப்பட்ட கேள்விகளை கேட்கின்றன. பதட்டத்தில் காவேரி நிலைத்தடுமாறி மயங்கி கீழே விழுந்து விடுகிறார். அந்த இடத்திற்கு வரும் விஜய் காவேரியை ஹாஸ்பிட்டலில் சேர்க்க டாக்டர் காவேரி கர்ப்பம் என்ற விஷயத்தை சொல்கிறார்கள். விஜய்க்கு சந்தோஷம் தாங்கல, அழுது உணர்ச்சி பூர்வமாக சந்தோஷப்படுகிறார். இந்த உணர்ச்சி மிக்க காட்சி ப்ரொமோவாகவும் தற்போது வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படின்னா, ப்ரெஸ் மீட்டிங் வந்து காவேரியை பற்றி வந்து ரொம்பவே அசிங்கமாக வந்து கேட்பாங்க. ஏமா நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் கல்யாணம் தானே பண்ணிக்கிட்ட, ஒன் இயருக்காக உன்னோட வந்து ஆசையெல்லாம் தீர்த்துக்கிறதுக்காக உன்னோட பண தேவைக்காக வந்து நீ வந்து அவ்வளோ அவ்வளோ பெரிய பணக்காரன் வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அந்த ஆனால்
காவேரி வந்து பதிலே பேச மாட்டாங்க. அதை பற்றி யோசிச்சுட்டே இருப்பாங்க. காவேரி வாயை திறந்து எதுவுமே பேச மாட்டாங்க. அதுக்கு அந்த ப்ரெஸ் மீட்டிங்காரங்களாம் வந்து நீ வாயை திறந்து பேசாதப்பயே வந்து எல்லாமே தெரியுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை பார்த்து காவேரியை பா காவேரி வந்து ரொம்பவே சைலண்ட்டாக அப்படியே நிற்பாங்க. ஆனால் விஜய் வந்து இதை வந்து மீடியாவில் வந்து பார்த்ததுக்கப்புறம் என்ன சொல்லுவார்னா, இருங்க நான் வரேன், அந்த இடத்துக்கு இப்போ நான் வந்தே ஆகிறேன், என்னோட காவேரி வந்து ரொம்பவே என்னால் வந்து கஷ்டப்பட்டாங்க, இதுக்கு மேலே என்னால் காவேரி வந்து கஷ்டப்படவே தேவையில்லை, நான் வந்து என் காவேரியை வந்து பாதுகாத்துப்பேன்னு சொல்லி ரொம்பவே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. கரெக்டாக வந்து விஜய் போவார், காவேரி வந்து மயங்கி விழுவாங்க. காவேரி மயங்கி விழுந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா, காவேரியை வந்து ஹாஸ்பிட்டல் ரொம்பவே பரிதவிச்சு போயிடுவாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாம் ரொம்ப சத்தம் போடுவாங்க. என்ன உங்களால் தான் வந்து இப்படி காவேரி வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டா, நீங்களாம் வந்து உண்மையிலேயே வந்து ஏன் இப்படி இருக்கீங்க, காவேரி தான் என்னோட ஒய்ஃப், வேறு யாருமே என்னோட ஒய்ஃப் கிடையாது, நான் வந்து ஒரே ஒரு தடவை தான் கல்யாணம் பண்ணேன், அது காவேரி தான், உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கல, ஏன் இப்படி புரிஞ்சுக்காம நடந்துக்கிறேன்னு சொல்லி ரொம்பவே கத்திடுவார்.
உண்மையிலே
கத்துனதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ரொம்பவே பதட்டமாகவே இருப்பாங்க. ஒரு பக்கம் வந்து சாரதா குடும்பம் வந்துடுவாங்க. காவேரி வந்து என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது வந்து டாக்டர் என்னாச்சு டாக்டர்னு சொல்லும்போது கன்சீவாக இருக்க பொண்ணு வந்து நான் நேரத்துக்கு சாப்பிடணும் அல்லவா, இதெல்லாம் பார்க்க மாட்டேங்களான்னு கேட்குறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது காவேரி கிட்ட போய் கேட்குறாங்க. காவேரி வயிற்றுல கை வச்சு பார்க்க சொல்கிறாங்க.
வயிற்றுல உடனே வந்து விஜய் தொட்டு பார்த்ததுக்கு வந்து விஜயோட கண்கள்லாம் செவந்துருச்சு. அதை பார்த்த காவேரி வந்து ரொம்பவே எமோஷன் ஆகி ரொம்பவே வந்து கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் வந்து ரொம்பவே ரொமான்ஸாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, காவேரி இனிமேல் வந்து நான் உன்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் காவேரி, நீ நானும் வந்து ஒன்றா தான் வாழணும், இது நம்மளை பிரிக்க வந்து யாருமே கிடையாது, நம்மளோட குழந்தைய வந்து நம்ம நல்லபடியாக வளர்க்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து சாரதா எடுக்கும் அதிரடி முடிவு தான் அதிரடியாக நடக்க போகுது. இந்த மாதிரி அப்படி படுத்தா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.